சர்க்குருவே சரணம், சர்க்குருவே போற்றி, சர்க்குருவே துணை. அனைவருக்கும் வணக்கம். அடியேன் திருப்பூர் ஞானசபையிலிருந்து சூர்யா சீடன். இன்றைய நாள் மகிழ்ச்சியான நாளாக பகவான் அமைத்து கொடுத்தார். சர்க்குரு பகவானின் ஞானசபையில் இன்று 27ஆம் தேதி மதியம் அன்னதானம் நடந்தேறியது. தினமும் நடந்து கொண்டே இருக்கிறது. உதவி செய்த அனைவருக்கும் நன்றி. உங்கள் வாழ்க்கையிலும் இறைவன் நல்வழியையும் ஆசீர்வாதத்தையும் தந்து வழிநடத்துவார் உறுதி. உதவிகள் கரங்களை நீட்டி எங்களுக்கு ஆதரவு கொடுத்த அனைவருக்கும் அனைவருக்கும் நன்றி. இந்த ஏழை எளிய மக்கள் உண்டு மகிழ்ச்சியோடு வாழ்வதற்கு இது காரணமாக அமையும். இன்று அன்னதானத்தில் எனது மனைவி அன்னதானம் போட்டுக்கொண்டிருப்பது எனது மனைவி, வாங்கி கொடுத்து கொண்டிருப்பது எனது மகன். உதவி செய்த அனைவருக்கும் மீண்டும் நன்றி. தொடர்ந்து உங்கள் உதவிகளை எதிர்பார்க்கிறோம். ஏனென்றால் நீங்கள் வரிசையில் பார்ப்பீர்கள், இந்த ஏழை எளிய மக்கள், உணவுக்கு வழி இல்லாத ஏழை எளிய மக்கள் இந்த உணவை வாங்கி உண்டு வாழ்கிறார்கள். சொந்த வீடில்லாமல், படுப்பதற்கு இடமில்லாமல் தெருக்கோடில் படுத்துக்கொண்டு இந்த உணவை மட்டும் எதிர்பார்த்து வாழ்பவர்கள் நிறையா பேர் இருக்கிறாங்க. வேலை இருக்கும்போது வேலைக்கு போயிடுவாங்க. வேலை இல்லாத நாட்களில் அவர்கள் இங்கே வந்து உணவு உண்டு செல்லுகிறார்கள். 180 இருந்து 200 பேர் வரைக்கும் தினமும் சாப்பிட்றாங்க. அதுக்காக உதவி செய்த அனைவருக்கும் ஆழமான ஆத்மார்த்தமான நன்றிகளை திருப்பூர் ஞானசபை சூர்யா சீடன் அடியேன் சார்பாக தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ந்தும் உங்கள் உதவிகளை மறக்காமல் செய்யுங்கள். நன்றி. நற்பவி. வாழ்க.